தவக்கால பயணம் நாள் 19. திரும்பி வாருங்கள். இறைவன் மனமாறும் அனைவரையும் மன்னிக்க தயார். கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டுவிடுவார்களாக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும். அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர். ஏசாயா அதிகாரம் 55 இறைவசனம் 7. இறைவன் எப்போதும் திரும்ப அழைக்கிறார். மன்னிப்பு எல்லோருக்கும் கிடைக்கிறது. எந்த விஷயங்களில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? எந்த செயல்களை விட்டுவிட்டு இறைவனின் வழியில் செல்ல வேண்டும்? இன்று ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும்.